ஆடி மாதம் தொடங்குனது வந்து வியாழக்கிழமை இன்றைக்கி பிறந்திருக்கு. அடுத்த நாளே ஆடி வெள்ளி அது வருவது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு.
சிறப்பு.
ஆனால் ஆடி பூரமும் ஆடி தபசும் தான், அதனுடைய சிறப்புகளை சொல்லுங்கள்.
இதில் வரக்கூடிய எல்லா சிறப்பு நாட்களையும் முதல்ல சொல்லிடுறேன். நேயர்களுக்கு அந்த நாட்களில் அதை வழிபடுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடிப்பூரம் தமிழ்நாட்டில் அனைத்து அம்மன் கோவில்கள்லையும் சிவாலயங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள்லாம் செய்யக்கூடிய ஒரு நாள். அந்த நாள் வந்து அம்பாளுக்கு வளையல் சாத்துறது ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய சீமந்தம் நாள் மாதிரி. பொதுவாக ஆடி தபஸ் வந்து நெல்லை மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள்லாம் செய்வாங்க. கோமதி அம்பாளுக்கு சங்கரநாராயணர் கோவிலில் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் வந்து எம்பெருமானை காட்சி அடைவதற்காகவும் எம்பெருமானை அடைவதற்காகவும்.
ஜோதிடத்துடைய அந்த அடிப்படை விஷயங்கள், அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நேயர்களுக்கு விளக்கமாக சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், இதுதான் ஒரு ஜோதிஷத்தோடைய அடிப்படை.
திருமண திசை இல்லாமல் ஒருவருக்கு திருமணம் செய்ய முயற்சிப்பது அது பின்னோக்கி செல்வதற்கான அறிகுறின்னு சொல்லப்பட்டாலும் ஜோதிடத்தில் இதை தாண்டி வேறு ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சால் அந்த திருமண யோகம் கைகூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒருத்தருக்கு பதினெட்டு வருஷ காலம் ராகுதசை நடக்கிறதுன்னா நடைமுறையில் இந்த ராகுதசை முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. சனிதசை பத்தொம்போது வருஷம் முடிகிற வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது.
ஆடி மாதமே வந்து பார்த்திங்கன்னா அது பெண்ணுடைய பெயரை வந்து குறி தாங்கி வருகின்ற ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் வந்து பெண்களுக்கு உரிய ஒரு மாதமாகவே வந்து வழிபாடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி உங்களுடைய பார்வை.
ஆடி அப்படிங்கிறது மாத்திரமே அல்ல, நம்முடைய தேசமே வந்து பெண்களுக்கான தேசம், பெண்களை பெருமைப்படுத்தக்கூடிய தேசம்தான். பாரத தாய்ன்னு தான் சொல்றோமே தவிர பாரத தந்தைன்னு நம்ம சொல்றது கிடையாது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீகம், பக்தி, ஆடி மாத சிறப்புகள் என பக்தி வாழ்வியல் குறித்து நம்முடன் கலந்துரையாட இணைந்திருக்கிறார் ஜோதிடர் சிவாச்சாரியார் உமாகாந்த் அவர்கள். வணக்கம் சார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கங்கள்.
கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை வந்து நிறைய பார்த்தோம். ஆடி மாதம் தொடங்குனது வந்து வியாழக்கிழமை இன்றைக்கி பிறந்திருக்கு. அடுத்த நாளே ஆடி வெள்ளி அது வருவது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு.
சிறப்பு.
இதில் போன முறை நம்ம பேசினதில் விடுபட்டு போனது என்னென்னா ஆடி பூரமும் ஆடி தபசும் தான், அதனுடைய சிறப்புகளை சொல்லுங்கள்.
நிச்சயமா இதில் வரக்கூடிய எல்லா சிறப்பு நாட்களையும் முதல்ல சொல்லிடுறேன். நேயர்களுக்கு அந்த நாட்களில் அதை வழிபடுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி.
ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கருட பஞ்சமி, நாகபஞ்சமி. ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஆடி தபசு. இந்த நாட்கள் வந்து ஆடி மாதங்களில் ரொம்ப ஒரு சிறப்பான நாள். நம்முடைய நேயர்கள் இதை நினைவில் கொண்டு அந்த நாட்களில் வழிபாடு நடத்துவதற்கு வசதியாக இருக்கும். இப்போது நம்ம நீங்கள் முதல்ல சொன்னாப்புல ஆடி பூரம் இந்த நிகழ்ச்சிக்கு இதை பற்றிய விஷயங்களுக்கு போகலாம். ஆடிப்பூரம் தமிழ்நாட்டில் அனைத்து அம்மன் கோவில்கள்லையும் சிவாலயங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள்லாம் செய்யக்கூடிய ஒரு நாள். அந்த நாள் வந்து அம்பாளுக்கு வளையல் சாத்துறது ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய சீமந்தம் நாள் மாதிரி அம்பாளுக்கு வளையல்களால் அலங்காரம் செய்து கோவில்களுக்கு வரக்கூடிய கன்னிப்பெண்கள் சுமங்கலிகளுக்கெல்லாம் வளையல்கள்லாம் கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இந்த ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள்லாம் செய்வாங்க. அந்த விதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களுக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் வளையல்கள்லாம் வாங்கி அந்த அம்பாளுக்கு செலுத்தி அதை வந்து பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி பெற்றுக்கொள்ளும் பொழுது வீட்டில் திருமணத்திற்காக இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைந்து நல்ல திருமணம் அமைவதற்கும், அதே மாதிரி குழந்தை பேற்றிற்காக இருக்கக்கூடிய பெண்களுக்கு விரைவில் நல்ல குழந்தை பேறு வம்ச அபிவிருத்தி அமைவதற்கும் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஆடி தபஸ் அப்படிங்கிறது பொதுவாக ஆடி தபஸ் வந்து நெல்லை மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள்லாம் செய்வாங்க. கோமதி அம்பாளுக்கு சங்கரநாராயணர் கோவிலில் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் வந்து ஆடி தபஸில் இருக்கும். ஆடி தபஸ் வந்து அம்பாள் தபஸ் தபம் இருந்து எம்பெருமானை காட்சி அடைவதற்காகவும் எம்பெருமானை அடைவதற்காகவும் செய்த ஒரு விரதம், அம்பாளே செய்த விரதம் அப்படிங்கிறதுனால இந்த ஆடி தபசு அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்புக்கு சிறப்பு சேர்ந்ததாக இருக்கும். இந்த ஆடி தபசு நாட்களில் இருக்கக்கூடிய விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் நம்முடைய நேயர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படுவதற்கு, ஒரு உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி தம்பதியர்கள் சேர்வதற்கும் அந்த நாட்களில் விரதங்கள் இருந்தால் ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு தகவல்.
அது ஆடிப்பூரத்தில் வந்து அம்மனுக்கு வந்து வளையல் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னீங்க. அது மட்டுமின்றி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அம்மன் கோவிலில் இந்த ஆடி போகிறது நாளில் வளையல், அதே மாதிரி பூ, மஞ்சள், தாலி கயிறு, புடவையும் புடவைகளும் வந்து வாங்கி கொடுப்பது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி
எல்லா விதமான சௌபாகிய திரவியங்கள், சௌபாகிய திரவியங்கள் அப்படின்னாலே மஞ்சள், குங்குமம், புஷ்பம், மருதாணி, வளையல், தாலி சரடு, இது போன்று எல்லா விதமான சௌபாகிய திரவியங்கள். இதில் எதை வாங்கி கொடுத்தாலுமே அல்லது எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்தாலுமே அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்ப இறைவிக்கு அதை சமர்ப்பிப்பதற்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். இதை வாங்கி கொடுப்பதன் மூலமாக வாங்கி கொடுப்பவர்கள் அவரவர்களது வயது மற்றும் தேவைக்கு ஏற்ப பலன்களை அம்பாள் அனுகிரகம் செய்வாள் என்பதில் ஐயமில்லை.
இந்த ஆடி மாதமே வந்து பார்த்திங்கன்னா அது பெண்ணுடைய பெயரை வந்து குறி தாங்கி வருகின்ற ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதாவது தேவ மங்கையினுடைய பெயர் தான் வந்து ஆடி. அதனால தான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா வந்து எல்லா கோவில்கள்லையும், அது குறிப்பாக வந்து பெண் தெய்வம் இருக்கிற கோவில்களில் இந்த வழிபாடு என்பது அதிகமாக இருக்குது. அது காரணமே பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து பெண்களுக்கு உரிய ஒரு மாதமாகவே வந்து வழிபாடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி உங்கள்கிட்ட பார்வை.
ஆடி அப்படிங்கிறது மாத்திரமே அல்ல, நம்முடைய தேசமே வந்து பெண்களுக்கான தேசம், பெண்களை பெருமைப்படுத்தக்கூடிய தேசம்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்க பாரத தாய்ன்னு தான் சொல்கிறோமே தவிர பாரத தந்தைன்னு நம்ம சொல்கிறது கிடையாது. அதே மாதிரியா நம்முடைய நதிகள், இந்த பாரத தேசத்தில் ஓடக்கூடிய அத்தனை நதிகளுக்கும் பார்த்தேன்னாக்கா பொன்னி, காவேரி, க கங்கை எல்லாமே வந்து பெண்களுடைய பெயர்கள் தான் நதிகளுக்கு வழங்கும்.
கங்கை தெய்வங்களுக்கும்
மாதத்தின் பெயர்களே சித்திரைன்னு பேர் இருக்கு, சித்ராதேவின்னு பேர் வைக்கிறோம், வைகாசின்னு இருக்கு, விசாகான்னு பேர் வைக்கிறோம். இந்த மாதிரி மாதங்களுடைய பெயர்களுமே கூட பெண்களுக்கானது தான்.
அதுலேயும் அதுலேயும் பெண்களுடைய ஆதிக்கம் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
இந்த தேசமே பெண்களோடது தாங்கிறேன் நான். தாய்மையை போற்றுவோம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இந்த தேசமே பெண்களுடையது தான். பெண்கள் இல்லாத ஒரு தர்மத்தை காக்கவே முடியாது.
அந்
தர்மத்தை காக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனாதன அமைப்புன்னா அது பாரத தேசத்துல மட்டுமே இருக்கக்கூடியது தான்.
அந்த தாய்மையுடைய சக்தியை வெளிப்படுத்துறது தான் இந்த நாடு முழுவதும் நடக்கிற இந்த ஆடி மாத சிறப்பு விசேஷங்கள் அனைத்து கோயில்கள்லையும்.
ஆமா, சக்தின்ற வார்த்தையே பெண்மை தான். நம்ம இயங்க செய்வதே பெண்மை தான்.
அதில் கூடுதலாக என்ன
நம்முடைய இயங்கணும்னா சக்தி வேணும், சக்தின்றதே பெண்மை தான்.
சக்தி அது இந்த மாதத்தில் வந்து சிவசக்தி, மற்ற மாதத்தில் சிவசக்தி என்பது இணைந்து வரும். இந்த மாதத்தில் மட்டும் சக்தி முன்பு வரும், பின்பு சிவம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சென்ற நிகழ்ச்சியில நாம சொன்னதை இப்போ நான் நினைவுபடுத்தினேன். இருக்கிறதுலையே எது சிறப்பானதோ அதை இறைவனுக்கு கொடுப்போம். இருக்கிறதுலையே எது சிறப்பானதோ அந்த சிறந்த தாய்மைக்கு அதை கொடுக்கணுங்கிறது தான் இந்த ஆடி மாசத்தை முழுமையாக பெண்களுக்கு கொடுத்திருக்கிறதோட சிறப்பு.
ஜோதிடத்துடைய அந்த அடிப்படை விஷயங்கள், அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நேயர்களுக்கு விளக்கமாக சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், இதுதான் ஒரு ஜோதிஷத்தோடைய அடிப்படை. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒன்பது கிரகங்களுக்கு பகிர்ந்து இருக்கு.
நம்ம போன வாட்டியும் அதை தான் பேசியிருந்தோம். முதல் நட்சத்திரமான அஸ்வினி, அதிலிருந்து ஒன்பதுக்கு அப்புறமா மகம், அதுலேருந்து ஒன்பதுக்கு அடுத்ததான் மூலம், அஸ்வினி மகம் மூலம், இந்த மாதிரி மூன்று மூன்று நட்சத்திரங்களாக ஒரு ஒரு கிரகத்துக்கும் இருக்கு. அதே மாதிரி பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்களுக்கு இருக்கு. இதுல குரு பகவானுக்கு, சுக்கிர பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு இவா மூணு பேருக்கும் மட்டும்தான் இரண்டு இரண்டு ராசிகள் இருக்கு.
என்னென்ன ராசிங்க ஐயா?
ஆ இப்போ செவ்வாய்க்கு வந்து மேஷமும் விருச்சிகமும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும், குரு பகவானுக்கு தனுசும் மீனமும், சனைச்சர பகவானுக்கு மகரமும் கும்பமும், புதனுக்கு வந்து மிதுனமும் கன்னியும். இவா ஐந்து பேர்களுக்கு, அதாவது செவ்வாய், சுக்கிரன், குரு, புதன், சனி, இவா ஐந்து பேர்களுக்கும் ஐ ரெண்டு பத்து ராசியும், சந்திரனுக்கு கடக ராசி மட்டும், சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி மட்டும், பனிரெண்டு ராசி கட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திர அதிபன் அப்படின்ட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ராசிநாதன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ராசியே தான் ஒருத்தருக்கு லக்னமாகவும் வர்றதுனால லக்னத்துக்கு அதிபன், ராசிக்கு அதிபன் அப்படிங்கிற விதமாக ஒரு அடிப்படை ஜாதகத்துல இரண்டு பேர் இருப்பாங்க. அதை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் வந்து மற்ற காரகத்துவத்தோட பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் நாலு பாதங்கள் கணக்காகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் மொத்தம் நூற்று எட்டு பாதங்கள் கணக்காகும். அப்போ ஒரு ராசிக்கு ஒன்பது பாதம் கணக்கு, பனிரெண்டு ராசிக்கு நூற்றி எட்டு பாதங்கள் கணக்காகும். அப்போ முதல் ராசியான மேஷ ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதம், பரணி நட்சத்திரம் நாலு பாதம், கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டும் ஒன்பது பாதங்கள் வந்து மேஷ ராசிக்கு வரும். அடுத்த ராசியான ரிஷப ராசிக்கு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்காவது பாதங்கள், ரோஹிணியோடைய நாலு பாதங்கள், மிருகசீரிஷத்தோட ரெண்டு பாதங்கள் அப்படின்ட்டு இந்த விதமாக அடுத்த அடுத்த ராசிகளுக்கு பிரிந்து வரும். இந்த முதல் பாதம் அடுத்த ராசியில வந்ததுன்னா அதை வந்து காலற்ற நாட்கள், உடலற்ற நாட்கள், தலையற்ற நாட்கள்னு சொல்லுவாள். இப்போ கிருத்திகை மாதிரி இரண்டு ராசிகளுக்குள்ள பிரிந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வந்து காலற்ற நாட்கள், தலையற்ற நாட்கள், உடலற்ற நாட்கள்னு சொல்லுவாள். அது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு இல்லாத நாட்களாகவும், ஒரே ராசியில நான்கு பாதங்களும் வரக்கூடிய நாட்கள் வந்து ஒரு வசதியான நாட்களாகவும் கருதப்படும். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி ஒரு ஜாதகத்துடைய பலன்களை நிர்ணயம் பண்ணும்பொழுது ஜனன ஜாதகம் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன லக்னம் இருக்குது, லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்குது, அது ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, பகையாக இருக்கா, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவர்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்து அவர்களுக்கு எத்தனாவது வயசில் என்ன தசை நடக்கிறதுன்றதையும் நம்ம பார்த்து அவர்களுடைய ஜாதக பலன்களை நம்ம பார்ப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு ஜாதகத்தில் பலன் அடிக்கக்கூடிய விஷயங்களாக எதெல்லாம் பார்க்கணுன்னா முதல்ல அவங்களுடைய நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கணும், அவங்க ஜனனமான லக்னம் என்னங்கிறத பார்க்கணும், என்ன ராசி அப்படிங்கிறத பார்க்கணும், என்ன தசாபுக்தி நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். அதுக்கப்புறம் அவர்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துடைய சாரத்தில் அந்த ராசி, என்ன கிரகம், அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்துடைய சாரத்தில் இருக்குது, அது வந்து அந்த நட்சத்திரத்துடைய பகை சாரம் பெறாமல் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து அந்த கிரகத்துடைய பலத்தை நிர்ணயம் பண்ணணும். அந்த கிரகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது, அது எந்த நட்சத்திர சாரத்திலிருந்து பார்க்கிறதுன்றதை பொறுத்து அதனுடைய பலாபலன்களை சொல்லணும். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்தோட பலத்தை நிர்ணயம் பண்ணணும்னாலே குறைந்தபட்சம் நமக்கு ஒரு பத்து நிமிஷ காலம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் சரியான துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். அது மாதிரி சொல்லும் பொழுது மட்டும்தான் அந்த பலன்கள் சரியா இருக்கும். அதனால தான் ஒரு ஒருத்தருக்குமான ராசி பலன்கள் மாறுபடுறது அப்படிங்கிறத பேசியிருந்தோம்.
ஜோதிடத்துடைய இந்த சிறப்புகள், இந்த அடிப்படை தத்துவங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் தெள்ள தெளிவாக விளக்கமாக கூறியிருந்தாலும், ஒரு மணமகனுக்கு ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி இருக்குது, மணமகளுக்கும் நட்சத்திரம் ராசி இருக்குது. இரண்டு ராசியும் பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அப்படிங்கிற பொழுது இரண்டு ஜாதகமும் சேருமா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் மகர ராசி மணமகனுக்கு, பெண்ணுக்கும் திருவோண நட்சத்திரம் மகர ராசி. ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இதில் வந்து மணமகளுக்கு இருந்தால் அது சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரே ராசியில திருமணம் செய்யும் பொழுது ஒரே விதமான கிரக பலன்கள் ஒரே நேரத்தில் நடக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடக்கும், ரெண்டு பேருக்கும் அஷ்டம சனி நடக்கும், ரெண்டு பேருக்கும் கண்டக சனி நடக்கும். இந்த மாதிரியா இருக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் ஒரே ராசி இருக்கக்கூடியவர்களுக்கான திருமணம் செய்யறத தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தா அவள் மேஷ ராசிக்காராளாக இருப்பாள். கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் மூணாம் நாலாம் பாதத்தில் பிறக்கும்போது அவள் அடுத்த ராசிக்கு வந்துடுவாள். அப்போ மேஷ ராசி மணமகனுக்கோ மணமகளுக்கோ ரிஷப ராசி உள்ள மணமகனையோ மணமகளையோ கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா ராசி மாறிடுது அப்படிங்கிறதுனால. ராசி மாறினாலும் அதில் அடுத்ததாக என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, ரெண்டு பேருக்கும் ஒரே தசை நடக்கக்கூடாது. தசா சந்தி அப்படின்னு சொல்லுவா அதை.
அது மாறுபட்டு இருக்குதுன்னு வச்சுங்க. இப்போ ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மணமகனுக்கு இருக்குது, இப்போ மூணாம் பாதம் நாலாம் பாதம் மணமகளுக்கு இருக்குது. அப்படிங்கிற பொழுது ஒரே ஜாதகம் ஒரே ராசி இரண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரே ராசினாக்கா அப்போ அந்த கழுத்து பொருத்தம்னு சொல்லுவாங்க நம்மள வழக்கு முறையில் கழுத்து பொருத்தம்னு சொல்லுவாங்க, ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது.
அதான் அது வேற கழுத்து பொருத்தம், ரஜி பொருத்தம்பாங்க, எஜ்ஜு பொருத்தம்பாங்க.
ஆமாம், ஒரே ரஜ்ஜு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு இல்லை. அதனால் ஏக நட்சத்திரங்கள் செய்யறது இல்லை நடைமுறையில். ஆனால் இந்த அளவுக்கு துல்லியமாக பார்க்கறது இல்லை. சில சுபத்துவமான நட்சத்திரங்களுக்கு இதை பண்ணலாம் அப்படிங்கிறதும் ஜோதிடர்களுக்கிடையே ஒரு கருத்து மாறுபாடு இருக்குது. அதனால ஓரளவுக்கு இது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயந்தான். அப்படின்னாலும் கூட எப்பயுமே நம்ம ஜாதகத்தில் இந்த நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம் இதையெல்லாம் விட இந்த லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பொதுவாக செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிம்பா, களத்திர தோஷம் இருக்குது அப்படிம்பா, புத்திர தோஷம் இருக்குது அப்படிம்பா. இந்த விதமான தோஷ கணிதங்களை முதல்ல பார்த்துட்டு அது எல்லாம் சரியாக அமைஞ்சுடுத்துனாக்கா அப்புறம் நட்சத்திர பொருத்தங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறது யதார்த்தம்.
அதாவது திருமண திசை இல்லாமல் ஒருவருக்கு திருமணம் செய்ய முயற்சிப்பது அது பின்னோக்கி செல்வதற்கான அறிகுறின்னு சொல்லப்பட்டாலும் ஜோதிடத்தில் இதை தாண்டி வேறு ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சால் அந்த திருமண யோகம் கை கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
திருமணத்திற்கான தசை அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் வந்த உடனே சாமி இந்த வியாழன் நோக்கம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. குருபலம் வந்துவிட்டா இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ வியாழன் நோக்கம் அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் திருமணத்திற்கான முக்கியமான காரணி அப்படின்னா எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக வியாழன் நோக்கம் வரும்போது அவள் கல்யாணம் ஆகி போயிடுவா தானே. வியாழன் நோக்கம் வந்தாலுமே கல்யாணம் ஆகாதவா எவ்வளோ பேர் இருக்கா. அவளுடைய ஜாதகத்தில் எத்தனையோ வாட்டி அந்த வியாழன் நோக்கம்ங்கிறது வந்து போயிட்டா கூட கல்யாணம்ங்கிறது அமையலை அப்படின்னாக்கா அப்போ இந்த வியாழன் நோக்கம் அப்படிங்கிறதையும் தாண்டி அவர்களுடைய திருமணத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் இருக்கு அப்படின்னு பொருள். இப்போ ஒருத்தருக்கு பொதுவா சனி தசை இருக்கு, ராகு தசை இருக்கு, கேது தசை இருக்கு. பொதுவாக திசாபுக்திகளே டியூரேஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடியது. இப்போ ஜென்ம சனினா ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கு, இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏழரை சனியில கொஞ்சம் திசாபுக்தி அனுகூலமாக இருக்கக்கூடிய காலம் வரும்போது பண்ணிக்கலாம்லாம். வேற நம்ம வந்து திசாபுக்தியை தான் பிரதானமாக எடுத்துட்டோம்னா ஒருத்தருக்கு பதினெட்டு வருஷ காலம் ராகு தசை நடக்கிறதுன்னா நடைமுறையில் இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. சனி தசை பத்தொன்பது வருஷம் முடிகிற வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது.
அதுக்கு தான் நான் வந்து இந்த பெரிய பரிகாரங்கள்.
அப்போ என்னன்னா இந்த தசையில என்ன புக்தி நடக்கிறது, என்ன அந்தரம் நடக்கிறது. ஒரு அனுகூலமான புக்தி வரும்போது, அனுகூலமான அந்தரம் வரும்போது, அனுகூலமான பிரத்யந்தரம் வரும்பொழுது இயல்பா திருமணம் அமைந்துவிடும். அப்போ நம்ம அதற்கான பரிகாரங்கள்னு பெருசா எதுவும் பண்ணிக்காதக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கலாம். திசா புக்திக்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறது எப்போ வரும்னா, இந்த தசையினால நமக்கு கல்யாணம் தள்ளி போறது, ராகு தசையால கல்யாணம் தள்ளி போறது அப்படின்னா இந்த ராகு தசைக்கான பரிகாரங்களை பண்ணிட்டு நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்க.
திருமண தடை நீண்டுக்கிட்டே போகுது, அதுக்கு வந்து ஒரு விமோசனமே இல்லை அப்படின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஏன் எங்கே பார்த்தாலும் வந்து நிறைய இல்லங்களில் அது வந்து ஒரு மனவேதனையோட ஒவ்வொரு பெற்றோர்களும் குறிப்பிடக்கூடிய சூழல் நிலவுது. திருமண தடை நீடிப்பதற்கு சில ஜாதகங்களை பார்த்துட்டு உனக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, ஏன் வந்து உனக்கு இன்னும் திருமணம் உங்கள் ஜாதகத்துக்கு இன்னும் திருமணம் முடிஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொல்கிற சூழலும் வந்து தென்படும். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஒரு ஜாதகத்தில் உள்ளவங்க, அதாவது அந்த ஓரைன்னு சொல்லுவாங்க, அந்த ஓரைகளை வந்து நல்ல நல்ல காரியத்தை செய்கிறதுக்கு முயற்சிக்கணுமா, இல்லை வழக்கம் போல் நல்ல நேரம் முடிஞ்சு வந்துருச்சு நமக்கு அப்படின்னு பார்த்துட்டுனா அந்த எந்த ஓரையும் ஒரு அசு ஒரு சுப ஓரையில் செய்ய வேண்டியதை அசுப ஓரையில் செஞ்சால் இது போன்ற த திருமண தடைகள் உள்ளிட்ட காரிய தடை எல்லாமே ஏற்படுமா?
இல்லை, இப்போ ஹோரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தினமுமே ஹோரைகள் மாறிட்டு இருக்கும். ஒரே நாளில் ஒரே ஹோரை மூணு வாட்டி நமக்கு வரும். அதனால இந்த ஹோரையில் நம்ம என்ன பண்ணலாம், ஹோரையில் ஜாதகத்தை பார்க்கலாம், இல்லை ஹோரையில் ஜாதகம் பார்க்கறதுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இது வந்து திருமணத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணி இல்லை. ஜோதிட ரீதியான காரணிகளை தவிர சமூக ரீதியான காரணிகள் நிறைய ஆயிடுத்து. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையனுக்கு ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் அந்த பையனுக்கு படிப்பறிவு கம்மியாக இருக்கு, இல்லை ஒரு உத்தியோகம் நிரந்தரமாக இல்லை, ஒரு போதுமான அளவுக்கு வருமானம் இல்லைன்னா அந்த காரணத்தினால திருமணங்கள் தள்ளி போகிறது. அல்லது ஒரு பெண் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அந்த பையனுடைய தோற்றம் இல்லை, அல்லது அந்த மணமகன் எதிர்பார்க்கக்கூடிய அளவினாக அந்த மணமகளின் தோற்றம் இல்லை. இப்படி பல சமூக காரணங்கள் இருக்கும். அதே மாதிரியா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெண் வீட்டார் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவா நிறைய பேர் சொல்றது ஒரே பையனாக இருக்கணும், அக்கா தங்கைகள் அதிகம் இருக்கக்கூடாது, ஏற்கனவே இப்போ ஒரே குழந்தையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சு செவன்டிஸ் கிட்டு எயிட்டிஸ் கிட்டும்பா நம்மெல்லாம் நிறைய நிறைய பார்த்துருக்கிறது என்னன்னா சேப்பு முக்கோணம் நம்ம பார்த்துருப்போம், திரும்பின பக்கம்லாம் நாம் இருவர் நமக்கு இருவர்ன்றதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தா அரசாங்கத்தில் அந்த விதமான திட்டத்தையே எடுத்துட்டா எங்கேயும் அதை பற்றியே பேசுறது இல்லை. அதற்கு பதிலாக தெருவுக்கு தெரு ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்றது நமக்கு வந்துடுத்து. ஒரு வாழ்வியல் மாற்றங்களால் இது நேர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகினால சமூக ரீதியான காரணங்கள் அதிகமாக இருக்குது. நாம் ஜோதிட பிரகாரம் பேசும்பொழுது திருமணத்திற்கான தோஷங்களில் களத்திர தோஷம் முதன்மையாக வகுக்கப்படுகிறது. களத்திரம்ங்கிறது வந்து லக்னத்துக்கு ஏழாவது வீடு, அந்த ஏழாவது வீட்டிற்கு உடைய கிரகம், அந்த ஏழாவது வீட்டை பார்க்கக்கூடிய கிரகம், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள், இது முதன்மையான ஒரு அமைப்பு. அடுத்தது எட்டாம் இடமான ஆயுள் பாவம், மாங்கல்ய பாவம்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம், இந்த எட்டாம் இடத்திற்குரிய கிரகம் இருக்கக்கூடிய வீடு, அது பார்க்கக்கூடிய அமைப்பு, இது ரெண்டும் முக்கியமான பலன்கள் சொல்லக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏழுல செவ்வாய் எட்டுல செவ்வாங்கிறது ரொம்ப ஒரு கடுமையான தோஷமாக நம்ம கருதுகிறோம். அடுத்தாப்புல களத்திர காரகன் அப்படிங்கிற சுக்கிரன். இந்த களத்திர காரகனான சுக்கிரன் அவர் வந்து பகையாவோ நீச்சமாவோ ஆயிடுறதுனாலேயோ அல்லது பகை கிரகங்கள் நீச்ச கிரகங்களால் சேர்ந்தோ பார்க்கப்பெற்றதுனாலேயோ பகை சாரம் பெறுவதனாலேயோ இது மாதிரி அமைப்புகள் வரும். இதை தவிர சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம், இதுவும் முக்கியமான விஷயம். இதில் பாப கிரகங்கள் சம்பவிக்கும் பொழுது சயன தோஷம்னு சொல்லுவாள். அவளுக்கு வந்து அந்த சரீர சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பே குறைவாக இருக்கும் அல்லது இல்லாமையே இருக்கும். இது ஒரு காரணியாக இருக்கும். அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவாள். அதில் வந்து சரியா இல்லாட்டினா இப்போ குழந்தை பிறக்கிறது தாமதமாகும் அப்படின்ட்டு நம்ம சொன்னோன்னாலே என்ன சொல்லுவா, அது மாதிரி இருக்கிற ஜாதகம் வேண்டாமேங்க அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவாள். ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானம். ஸோ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டா வைட்டல் பிளேசஸ், முக்கியமான ஸ்தானங்கள் எதெல்லாம் அப்படின்னாக்கா லக்னம் முக்கியமான விஷயம், ரெண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம், எட்டாம் இடமான ஆயுள் மாங்கல்ய பாவம், ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானம். இந்த அஞ்சு வீடு வந்து ரொம்ப முக்கியம். பதினோராம் இடமான லாபஸ்தானமும் முக்கியமான வீடுகள். மீதி இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடியது அதற்கு அடுத்த கட்ட பலன்களை தான் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணிகள் ஒரு ஜாதகத்தில் கல்யாணத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானம் கெட்டு போயிட்டாலோ, பாபகிரகங்களால் பார்க்கப்பெற்றாலோ, பாபகிரகங்களோட சம்மந்தப்பட்டுட்டாலோ பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பித்ருதோஷம் இருந்தால் எல்லா விதமான தடங்களும் நடக்கும். கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆயிருந்தால் குழந்தை பிறக்காது, ரெண்டு பேரும் பிரிந்து இருக்கக்கூடியது நேரம். இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணிகள் ஒரு கல்யாண தாமதம் அப்படிங்கிறதுல இருக்கு. உரிய பழக்கம் இருக்கக்கூடிய, உரிய அளவு இதில் நாலெட்ஜ் இருக்கக்கூடிய சரியான ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் இதெல்லாம் பண்ணிட்டாக்கா இந்த தாமதங்களை தவிர்த்துடலாம்.
பத்து பொருத்தமும் அவசியம். பத்து பொருத்தம் இருந்தால் தான் நடக்குமா ஒவ்வொருடைய மனவாழ்வையும்?
நம்ம சாதாரணமாக சொல் வழக்கிலேயே சொல்லுவோம், பத்துக்கு அஞ்சு பழுது இல்லை அப்படிம்பா.
அஞ்சு போதும், மினிமம் அஞ்சு போதும்.
அஞ்சு மினிமம். ஆமாம், நாற்பது மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த மாதிரியா பத்துக்கு அஞ்சு பழுது இல்லாமல் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நட்சத்திர பொருத்தம் இல்லாத கிரகங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்குது, களத்திர தோஷம் இல்லாமல் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இல்லாத இருக்கா, பாக்யஸ்தான தோஷம் இல்லாத இருக்கா, இதெல்லாம் வந்து நீங்கள் நட்சத்திர பொருத்தத்தால் கண்டுபிடிச்சிட முடியாது. அதனால் ஜாதகத்தையும் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தத்தையும் பார்க்கணும். அதே மாதிரியா இப்போது தினம் கணம் ரெண்டுத்துல ஒன்று இருந்தால் போதும். மாகேந்திரம் ஸ்திரீ தீர்க்கம் ரெண்டுத்துல ஒன்று இருந்தால் போதும். ராசி ராசி அதிபதி ரெண்டுத்துல ஒன்று இருந்தால் போதும். வசியம் யோனி ரெண்டுத்துல ஒன்று இருந்தால் போதும். ஸோ இதில் நாலு ரெண்டு எட்டுல நாலு இருந்துட்டா நமக்கு போதும். ரஜ்ஜு வேதை ரெண்டும் கம்பல்சரி இருக்கணும். ஸோ நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு குறைந்தபட்சம் நமக்கு இருக்கணும். இந்த ஆறு பொருத்தங்கள் இருந்து ஜாதக கட்டத்தில் பெரிய தோஷங்கள் இல்லாத இருந்தால் நம்ம கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் சரியான விஷயம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கனிந்த இனிய நன்றி.
வாழ்த்துக்கள்.